செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி, பொதுக்காலம் 26ஆம் வாரத்தின் ஞாயிற்றுக்கிழமை.
முதல் வாசகம். அனைவருமே இறைவாக்கினராகும்படி ஆண்டவர் அவர்களுக்கு தம் ஆவியை அளிப்பது எத்துணை சிறப்பு. எண்ணிக்கை நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 11, இறை திருவசனங்கள் 25 முதல் 30 வரை. அக்காலத்தில் ஆண்டவர் மேகத்தில் இறங்கி வந்து அவரோடு பேசினார். அவரில் இருந்த ஆவியில் கொஞ்சம் எடுத்து 70 மூப்பருக்கு அளித்தார். ஆவி அவர்கள் மேல் இறங்கவே அவர்கள் இறைவாக்கு உரைத்தனர். அதன் பின்னர் அவர்கள் அப்படிச் செய்யவில்லை. இரண்டு மனிதர் பாளையத்திலேயே தங்கிவிட்டனர். ஒருவன் பெயர் எல்தாது, மற்றவன் பெயர் மேதாது. அவர்கள் மீதும் ஆவி இறங்கியது. பதிவு செய்யப்பட்டவர்களில் இவர்களும் உண்டு. ஆனால் அவர்கள் கூடாரத்துக்கு சென்றிருக்கவில்லை. ஆகவே அவர்கள் பாளையத்திலேயே இறைவாக்குரைத்தனர். ஓர் இளைஞன் ஓடி வந்து மோசேயிடம், எல்தாதும் மேதாதும் பாளையத்தில் இறைவாக்குரைக்கின்றனர் என்று சொன்னான். உடனே தேர்ந்தெடுக்கப்பட்டோரில் ஒருவரும் மோசேயின் ஊழியரும் நூனின் மைந்தருமான யோசுவா, மோசே, என் தலைவரே, அவர்களை தடுத்து நிறுத்தும் என்றார். ஆனால் மோசே அவரிடம், என்னை முன்னிட்டு நீ பொறாமைப்படுகிறாயா? ஆண்டவரின் மக்கள் அனைவருமே இறைவாக்கினராகும்படி ஆண்டவர் அவர்களுக்கு தம் ஆவியை அளிப்பது எத்துணை சிறப்பு என்றார். பின் மோசேயும் இஸ்ரேலின் மூப்பரும் பாளையத்துக்கு திரும்பினர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விக்கின்றன. ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விக்கின்றன. இதயத்தை மகிழ்விக்கின்றன.
ஆண்டவரின் திருச்சட்டம் நிறைவானது, அது புத்துயிர் அளிக்கின்றது. ஆண்டவரின் ஒழுங்குமுறை நம்பத்தக்கது, எளியவருக்கு அது ஞானம் அளிக்கின்றது. ஆண்டவரை பற்றிய அச்சம் தூயது, அது எந்நாளும் நிலைத்திருக்கும். ஆண்டவரின் நீதிநெறிகள் உண்மையானவை, அவை முற்றிலும் நீதியானவை. ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விக்கின்றன. ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விக்கின்றன. இதயத்தை மகிழ்விக்கின்றன. அவற்றால் அடியேன் எச்சரிக்கப்படுகின்றேன். அவற்றை கடைபிடிப்போருக்கு மிகுந்த பரிசுண்டு. தம் தவறுகளை உணர்ந்து கொள்பவர் யார்தாம்? என் அறியா பிழைக்காக என்னை மன்னியும். ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விக்கின்றன. ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விக்கின்றன. இதயத்தை மகிழ்விக்கின்றன. ஆணவமிக்கோரிடமிருந்து உம் அடியானை காத்தருளும். அவர்கள் என்னை ஆட்டி படைக்காதிருக்கட்டும். அப்பொழுது நான் மாசற்றிருப்பேன், பெரும் பிழை எதையும் செய்யாதிருப்பேன். ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விக்கின்றன. ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விக்கின்றன. இதயத்தை மகிழ்விக்கின்றன.
இரண்டாம் வாசகம்.
திருத்தூதர் யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். 5ஆம் அதிகாரம் 1 முதல் 6 வரை உள்ள இறைவசனங்கள்.
செல்வர்களே, சற்று கேளுங்கள். உங்களுக்கு வரப்போகும் இழிநிலையை நினைத்து அலறி அழுகுங்கள். உங்கள் செல்வம் மக்கி போயிற்று. உங்கள் ஆடைகள் பூச்சிகளினால் அரிக்கப்பட்டுவிட்டன. உங்கள் பொன்னும் வெள்ளியும் துருப்பிடித்து விட்டன. அந்த துருவே உங்களுக்கு எதிர் சான்றாக இருக்கும். அது நெருப்பு போல் உங்கள் சதையை அழித்துவிடும். இந்த இறுதி நாள்களில் செல்வத்தை குவித்து வைத்திருக்கிறீர்களே. உங்கள் வயலில் அறுவடை செய்த வேலையாட்களுக்குரிய கூலியை பிடித்து வைத்திருக்கிறீர்களே. அது கூக்குரலிடுகிறது. அறுவடை செய்தவர்களின் கூக்குரல் படைகளின் ஆண்டவருடைய செவிக்கு எட்டியுள்ளது. இவ்வுலகில் ஆடம்பரமாகவும் இன்பமாகவும் வாழ்ந்தீர்கள். கொல்லப்படும் நாளுக்காக உங்கள் உள்ளங்களை கொழுக்க வைத்தீர்கள். நேர்மையானவரை குற்றவாளி என தீர்ப்பளித்து கொலை செய்தீர்கள். ஆனால் அவர் உங்களை எதிர் நிற்கவில்லை. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார். மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 9, வசனங்கள் 38 48 வரை. அக்காலத்தில் யோவான் இயேசுவிடம், போதகரே, ஒருவர் உமது பெயரால் பேய்கள் ஓட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவர் நம்மை சாராதவர் என்றார். அதற்கு இயேசு கூறியது, தடுக்க வேண்டாம், ஏனெனில் என் பெயரால் வல்ல செயல்கள் புரிபவர் அவ்வளவு எளிதாக என்னை குறித்து இகழ்ந்து பேச மாட்டார். ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார். நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதால் உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழச் செய்வோருடைய கழுத்தில் ஓர் எந்திரக்கல்லை கட்டி கடலில் தள்ளிவிடுவதே அவர்களுக்கு நல்லது. உங்கள் கை உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டி விடுங்கள். நீங்கள் இரு கையுடையவராய் அணையாத நெருப்புள்ள நரகத்துக்குள் தள்ளப்படுவதை விட கையூனமற்றவராய் நிலைவாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது.
உங்கள் கால் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டி விடுங்கள். நீங்கள் இரு காலுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட கால் ஊனமற்றவராய் வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். நீங்கள் இரு கண்ணுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் இறையாட்சிக்கு உட்படுவது உங்களுக்கு நல்லது. நரகத்திலோ அவர்களை தின்னும் புழு சாகாது, நெருப்பும் அவியாது. இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, பெரும்பாலான மனிதர்கள் தங்களது வாழ்வில் செய்கின்ற முட்டாள்தனங்களில் ஒன்று, தங்களது மகிழ்ச்சிக்கு எல்லைகளாக இருக்கின்ற காரியங்களையே மகிழ்ச்சியின் ஊற்றாக நினைத்து அவற்றின் பின்னால் அலைவது. கடவுளின் சாயலாக படைக்கப்பட்டவர்கள் என்ற முறையில் ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் எல்லையற்ற கடவுளின் எல்லையற்ற தன்மை உண்டு. நம் ஆன்மா என்று சொல்வதே எல்லையற்றதுதான். இந்த எல்லையற்ற தன்மையோடு தொடர்பு கொள்ளுகின்ற பொழுது மட்டுமே மனிதர்களது மகிழ்ச்சியும் எல்லையற்றதாக இருக்க முடியும். ஆனால் இதை அறியாத மானிடரோ தங்களது எல்லையற்ற தன்மைக்கு தடைகளாக இருப்பவற்றையே வாழ்வின் மகிழ்ச்சியின் ஊற்றாக நினைக்கின்றனர். அப்படிப்பட்ட எல்லைக்கு உட்பட்ட காரியங்களில் ஒன்று செல்வம். ஒரு பக்கம் செல்வம் நமக்கு மகிழ்ச்சியை தருவது போல தோன்றினாலும், இன்னொரு பக்கம் இதே செல்வம் மனிதர்களது வாழ்விற்குள் எத்தகைய இழிவை கொண்டு வருகிறது என்பதை புனித யாக்கோப்பு இன்றைய இரண்டாம் வாசகத்தில் எடுத்துரைக்கின்றார். புனித யாக்கோப்பின் கடுமையான வார்த்தைகள் செல்வர்களை நோக்கி, முக்கியமாக அநீதி செய்கின்ற செல்வர்களை நோக்கி சொல்லப்பட்டாலும், அது செல்வத்தை மையமாக வைத்து வாழத் துடிக்கும் அத்தனை மனிதர்களுக்கும் பொருந்தும். காரணம், செல்வத்தை மையமாக வைத்து வாழ்வை அணுகும் ஒரு மனிதர் எந்த அநீதியை செய்வதற்கும் தயாராகி விடுகின்றார். ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்று பல மனிதர்களை இயக்குவது செல்வமும் பணமுமே அன்றி வேறொன்றுமில்லை என்பது ஒரு கசப்பான உண்மை. இளைஞர் ஒருவன் ஒரு விடுதியில் தங்கி கல்லூரி ஒன்றில் படித்துக் கொண்டிருந்தான். அவனுடைய கிராமப்புற தந்தை எத்தனையோ கடிதங்கள் எழுதினாலும் அவன் ஒன்றிற்கும் பதில் போடவில்லை. இது தந்தைக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. இது குறித்து தன் நண்பர் ஒருவரிடம் அந்த தந்தை பகிர்ந்து கொண்டார்.
மகனிடமிருந்து கடிதம் வருவதற்கு அந்த நண்பர் ஒரு வழிமுறையை சுட்டிக்காட்டினார். அந்த வழிமுறையின்படியே தந்தை செயல்பட்டார். ஒரு வாரத்திலேயே மகனிடமிருந்து பதிலும் வந்தது. அந்த நண்பர் காட்டிய வழிமுறை இதுதான். தந்தை தன் மகனுக்கு ஒரு கடிதம் எழுதி, மகனே, நீ படிப்பில் மிகவும் கவனமாக இருப்பதால் எனக்கு பதில் எழுதக்கூட உனக்கு நேரமில்லை என்பது எனக்கு தெரியும். உன் செலவுக்காக ரூபாய் 5000த்திற்கான காசோலையை இந்த கடிதத்தோடு இணைத்துள்ளேன், பெற்றுக்கொள் என்று எழுதிவிட்டு காசோலையை அனுப்பவில்லை. மகன் உடனே பதில் போட்டான். அன்பு அப்பா, உங்களது கடிதம் கிடைத்தது. உங்களுக்கு பதில் எழுதுவதை விட பெரிய வேலை எனக்கு இங்கு கிடையாது. மேலும் நீங்கள் அனுப்புவதாக சொல்லிய காசோலை உரையில் இல்லை. அதை கொஞ்சம் விரைவில் அனுப்புங்கள் என்று எழுதியிருந்தானாம். இதுபோன்று பணத்தையும் செல்வத்தையும் மட்டுமே மையப்படுத்தி வாழும் மனிதர்கள் ஏராளமானவர்கள். இப்படிப்பட்ட மனிதர்களின் எல்லைகளை உடைத்து அவர்களை எல்லைகள் அற்ற மனிதர்களாக மாற்றுவதற்காக தோன்றியவைதான் மதங்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக மனிதர்கள் மதங்களின் பெயராலும் கடவுளின் பெயராலும் தங்களுக்கென புதிய எல்லைகளை உருவாக்கிக் கொள்கின்றனர். இப்படிப்பட்ட அபத்தத்தையும் இன்றைய வாசகங்கள் அடிக்கோடிட்டு காட்டுகின்றன. மோசேயோடு சந்திப்பு கூடாரத்திற்கு செல்லாத எல்தாது மேதாது என்ற இரு நபர்கள் இறைவாக்கு உரைத்ததை யோசுவாவால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இதை குறித்து முதல் வாசகம் பேசுகிறது. அதே போல 12 சீடர்களோடு இல்லாத ஒரு நபர் இயேசுவின் பெயரால் பேய்கள் ஓட்டியது குறித்து யோவான் குறைபட்டுக் கொள்வதை நற்செய்தி எடுத்துரைக்கிறது. இவ்விரு நிகழ்வுகளும் தாங்கள் நம்புகின்ற கடவுளின் பெயரால் மனிதர்களுக்கு ஏன் கடவுளுக்கே எல்லைகள் போடும் முட்டாள்தனத்தை சுட்டிக்காட்டுகின்றன. அன்புக்குரியவர்களே, மோசேயைப் போலவும் இயேசுவைப் போலவும் எல்லா எல்லைகளையும் கடந்து நிற்கும் வரத்தை கடவுளிடமே கேட்போம். ஜெபம். இறைவா, எல்லைக்குட்பட்டவைகளில் சிக்கி கிடக்கின்ற வரை எங்கள் மகிழ்ச்சியும் எல்லைக்குட்பட்டதாகவே இருக்கும் என்பதை உணர வரம்தாரும். ஆமென்.
உங்கள் கை, உங்கள் கை, உங்கள் கை உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டி வீடு, வெட்டி வீடு, வெட்டி எறிந்து விடு. உங்கள் கை உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டி வீடு, வெட்டி வீடு, வெட்டி எறிந்து விடு. இரு கையோடு நரகத்தில் தள்ளப்படுவதை விட, இரு கையோடு நரகத்தில் தள்ளப்படுவதை விட, ஒரு கையோடு வான் வீட்டில் புகுவது நலமே. ஒரு கையோடு வான் வீட்டில் புகுவது நலமே. சின்னஞ்சிறுவரை பாவத்தில் வீழச் செய்யும் உங்களுக்கு ஐயோ கேடு, ஐயோ கேடு. பிறரையும் பாவத்தில் வீழச் செய்யும் உங்களுக்கு ஐயோ கேடு, ஐயோ கேடு. உங்கள் கண், உங்கள் கண், உங்கள் கண் உங்களை பாவத்தில் வீழ செய்தால் அதை பிடுங்கி வீடு, பிடுங்கி வீடு, பிடுங்கி எறிந்து வீடு. உங்கள் கண் உங்களை பாவத்தில் வீழச் செய்தால் அதை பிடுங்கி வீடு, பிடுங்கி வீடு, பிடுங்கி எறிந்து வீடு. இரு கண்ணோடு நரகத்தில் தள்ளப்படுவதை விட, இரு கண்ணோடு நரகத்தில் தள்ளப்படுவதை விட, ஒரு கண்ணோடு வான் வீட்டில் புகுவது நலமே. ஒரு கண்ணோடு வான் வீட்டில் புகுவது நலமே. சின்னஞ்சிறுவரை பாவத்தில் வீழச் செய்யும் உங்களுக்கு ஐயோ கேடு, ஐயோ கேடு. பிறரையும் பாவத்தில் வீழச் செய்யும் உங்களுக்கு ஐயோ கேடு, ஐயோ கேடு.
உங்கள் நண்பன், உங்கள் நண்பன், உங்கள் நண்பன் உங்களை பாவத்தில் விழ செய்தால் அவனை விட்டு வீடு, விட்டு வீடு, அவனை விட்டு ஓடி வீடு. உங்கள் நண்பன் உங்களை பாவத்தில் விழ செய்தால் அவனை விட்டு வீடு, விட்டு வீடு, அவனை விட்டு ஓடி வீடு. கெட்ட நண்பனோடு நரகத்தில் தள்ளப்படுவதை விட, கெட்ட நண்பனோடு நரகத்தில் தள்ளப்படுவதை விட, நல்ல நண்பனோடு வான் வீட்டில் புகுவது நலமே. நல்ல நண்பனோடு வான் வீட்டில் புகுவது நலமே. சின்னஞ்சிறுவரை பாவத்தில் வீழச் செய்யும் உங்களுக்கு ஐயோ கேடு, ஐயோ கேடு. பிறரையும் பாவத்தில் வீழச் செய்யும் உங்களுக்கு ஐயோ கேடு, ஐயோ கேடு. உங்கள் பணம், உங்கள் பணம், உங்கள் பணம் உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை கொடுத்து விடு, கொடுத்து விடு, ஏழைக்கு கொடுத்து விடு. உங்கள் பணம் உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை கொடுத்து விடு, கொடுத்து விடு, ஏழைக்கு கொடுத்து விடு. பெரும் செல்வந்தனாய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட, பெரும் செல்வந்தனாய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட, பெரும் எளியோராய் வான் வீட்டில் புகுவது நலமே. பெரும் எளியோராய் வான் வீட்டில் புகுவது நலமே. சின்னஞ்சிறுவரை பாவத்தில் வீழச் செய்யும் உங்களுக்கு ஐயோ கேடு, ஐயோ கேடு. பிறரையும் பாவத்தில் வீழச் செய்யும் உங்களுக்கு ஐயோ கேடு, ஐயோ கேடு. உங்கள் பதவி, உங்கள் பதவி, உங்கள் பதவி உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை இழந்து வீடு, இழந்து வீடு, அடியோடு இழந்து வீடு. உங்கள் பதவி உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை இழந்து வீடு, இழந்து வீடு, அடியோடு இழந்து வீடு. பெரும் பதவியோடு நரகத்தில் தள்ளப்படுவதை விட, பெரும் பதவியோடு நரகத்தில் தள்ளப்படுவதை விட, நல்ல பணி செய்து வான் வீட்டில் புகுவது நலமே. நல்ல பணி செய்து வான் வீட்டில் புகுவது நலமே. சின்னஞ்சிறுவரை பாவத்தில் வீழச் செய்யும் உங்களுக்கு ஐயோ கேடு, ஐயோ கேடு. பிறரையும் பாவத்தில் வீழச் செய்யும் உங்களுக்கு ஐயோ கேடு, ஐயோ கேடு.